Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இனி எபிசோடில் வந்து நம்ம விஜய் சொல்லி பார்க்குறாப்புல இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு இவங்களும் முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ அந்த ஃபேமிலி ஹால்லேயே உட்காந்து பார்சல் சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வேணும்னே இந்த யமுனா பக்கத்தில் வச்சிருக்கிற வாட்டர் can தண்ணியை அவங்க மேலே தள்ளி விட்டுறாங்க. யமுனா வேணும்னே தான் தள்ளி விடுறாங்க. உடனே கிருஷ்ணனுக்கு கோவம் வந்து யமுனாவை அடிக்க போவ, அங்கே வர்ற nivin இதை பார்த்துட்டு என்ன நீ யமுனாவே அடிக்க போறியா அப்படின்னு கிருஷ்ணன் அடிக்க போக அப்படியே கொஞ்சம் தகராறு பெருசாகுது. இதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறம் எப்படியாச்சும் எதுவுமே தெரியாத மாதிரி போய் ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிடலாம் அப்படின்னு கிளம்பும் பொழுது நாங்கள் வெளியில் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. நீங்களாம் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கிருஷ்ணா என்ன வீட்டை பேரம்மா எழுதி வீட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலான்னு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நான் இந்த வீட்டை யார் பேர்லேயும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடாதுன்னு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டே ஆர்டரை எடுத்து கொடுக்குறாப்புல. அதை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் அப்படின்னு புரிஞ்சிடுது. இப்பொழுதைக்கு இந்த வீட்டை எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இப்போ கோவத்தில் சாரதா அவங்க எல்லாரையும் பிடிச்சி வெளியில் தள்ளி விட்டுறாங்க. இதுக்கப்புறம் விஜய் என்ன செய்கிறாப்புல அப்படின்னா, இதுக்கப்புறம் நாம் இங்கே இருக்க வேணாம், நம்ம சென்னைக்கே போயிடுவோம், நம்ம இங்கே இருந்தால் தானே அவங்க வந்து நமக்கு டார்ச்சர் கொடுப்பாங்க, இப்பொழுதுக்கு வீட்டை பூட்டிட்டு சென்னைக்கு போயிடுவோம், அவங்களும் இந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தன் இருக்கிறாப்புல, அதனால தான் அவ்வளோ சீக்கிரமாக அவங்களால ஸ்டே ஆர்டர்லாம் வாங்க முடிஞ்சுது அப்படிங்கிறாங்க. ஸோ அது பசுபதியாக தான் இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு சந்தேகம் வருது. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ சென்னைக்கும் வந்துட்டாங்க. சென்னைக்கு வந்து வீட்டில் பார்த்தா அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ இருக்குது. அவங்க வீட்டுக்காரரோட ஃபோட்டோவை பார்த்த உடனே சாரதாவுக்கு பயங்கர கோபம் வந்து அந்த ஃபோட்டோவையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோட் முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.